வணக்கம் சாமி.
Bigg Boss Tamil season 8 தொடங்கி பயங்கர ரெஸ்பான்ஸ் வாங்கியிருக்கு. ஸோ முதல் நாள் எபிசோட்லேயே வந்து பல சம்பவங்களை வந்து Vijay sethupathi பண்ணி விட்டுருக்காரு. ஸோ அதில் வந்து முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா நடிகர் Ranjith ஐ வந்து செஞ்ச செய்கை தான் வந்து சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Bigg boss season 8 வந்து Vijay sethupathi வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ முதல் நாள் வந்து எல்லா போட்டியாளர்களையும் ஒவ்வொருத்தராக அறிமுகப்படுத்தி வீட்டுக்குள்ளே அனுப்பி வச்சிருந்தார் Bigg boss வீட்டுக்குள்ளே. ஸோ அந்த வகையில் Bigg boss season 8ல் 8வது போட்டியாளராக வந்தவர் தான் Ranjith. இவர் வந்து நடிகர், டைரக்டர்னு எப்படி வேணால் சொல்லிக்கலாம். ஸோ இவரை வந்து அவரோட வீடியோ போட்டு அவரை வந்து மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்தி வச்சிடுறாரு. ஸோ அதுக்கப்புறமா Vijay sethupathi Ranjith கிட்ட சில கேள்விகளையும் வந்து முன்வைக்கிறாரு. ஸோ என்ன அப்படின்னா பார்த்தோம்னா, நீங்கள் எடுத்த படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி Vijay sethupathi வந்து Ranjith கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு Ranjith வந்து ரொம்பவே ஆர்வமாகி கவுண்டம்பாளையமா அப்படிங்கிறாரு. அதுக்கு வந்து உடனே Vijay sethupathi இல்லை இல்லை, இதுக்கு முன்னாடி எடுத்த படம் பீஷ்மர் அப்படிங்கிறாரு. ஸோ அவருக்கு வந்து அப்படியே முகம் ஒரு மாதிரி ஆயிடுது. ஸோ அதுக்கப்புறம் Vijay sethupathi என்ன சொல்கிறாருன்னா, சிந்து நதி பூவே படம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச படம், நீங்கள் நடிச்சிருந்த அழகான கேரக்டரில் அந்த படமும் ஒன்று. ஸோ நீங்கள் வந்து அப்படி ஒரு Ranjith ஆ தான் இருப்பீங்க அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்கப்புறமா பீஷ்மர் படம் டைரக்ட் பண்ணீங்க, அந்த படம் பார்த்தா ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ அந்த படத்துக்கு அப்புறமா நீங்கள் வந்து அதுக்கடுத்து எதுவுமே படம் டைரக்ட் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். அப்போ தான் நீங்கள் ஒரு படம் டைரக்ட் பண்ணீங்க கவுண்டம்பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த படத்தில் பார்த்த Ranjith வந்து ஒரு முற்றிலுமாக அப்படியே வேறு மாதிரி இருந்தார். ஸோ இதில் சிந்து நதி பூவிலே பார்த்த Ranjith உண்மையா, இல்லைனா கவுண்டம்பாளையம் படத்தில் பார்த்த Ranjith உண்மையா இப்படிங்கிற கேள்வி வந்து எனக்குள்ளே எழுந்துச்சு. ஸோ இதில் எது உண்மை அப்படிங்கிறத நான் உங்களை பார்த்து கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வந்து Ranjith கிட்ட முன்வைக்கிறாரு. ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பரிமாணத்தில் வந்து வளர்ச்சி அடைஞ்சு நீங்கள் நிற்கிறீங்க. ஸோ இதில் நெஜ கேரக்டர் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அதை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி Vijay sethupathi Ranjith கிட்ட கேள்வியை முன்வைக்கிறாரு. ஸோ இதை வந்து எப்படி எடுத்துக்கலாம்னா, ஒரு வகையில் வந்து நாடக காதலுக்கு எதிராக வந்து Vijay sethupathi வைக்கிற கொட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா கவுண்டம்பாளையம் படத்தில் வந்து முழுக்க முழுக்க அப்படி தான் வந்து காட்டியிருப்பாங்க. பட் Ranjith இதுக்கு என்ன சொன்னார் அப்படின்னா, நான் கவுண்டம்பாளையம் படம் எடுத்தேன், ஆனால் அதுக்கப்புறமா தான் நான் வந்து ரியலைஸ் பண்ணேன், இன்னொருத்தவங்களை வந்து நம்ம வந்து ஹர்ட் பண்ணி நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறது வந்து ரொம்பவே தப்பான விஷயம் அப்படிங்கிறத வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து நான் Bigg boss வீட்டுக்குள்ளே போகிறேன். ஸோ Bigg boss வீட்டுக்குள்ளே போயும் நான் வந்து சில விஷயங்களை வந்து கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதுக்கு Vijay sethupathi என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து உண்மையாக இருக்க போகிறீங்களா இல்லை வந்து மேம்பட்ட ஆளாக இருக்க போகிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாரு. அதுக்கு Ranjith என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து உண்மையான ஆளாக தான் இருக்க போகிறேன். ஸோ அதன் மூலமாக எதனா தப்பு நடந்ததுன்னா, தப்பு நான் செஞ்சேன்னா அதிலேருந்து நான் என்னை வந்து மேம்படுத்திப்பேன், அந்த தப்பை சரி பண்ணி அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் சொல்கிறாரு. ஸோ சர்ச்சைகளுக்கு பேர் போன Ranjith ஐ வந்து Vijay sethupathi வந்து முதல் நாளே வந்து மடக்கி மடக்கி கேள்வியாக கேட்டு அவர் வந்து உள்ளே அனுப்பியிருக்காரு. ஸோ சோஷியல் மீடியாவில் Vijay sethupathi யோட இந்த வகையான ஒரு ஹோஸ்ட்டை பற்றி பயங்கரமாக வந்து எல்லாருமே பாசிட்டிவாக பேசிட்டு வராங்க. ஸோ பொறுத்து இருந்து தான் பார்க்கணும், உள்ளே போயிருக்கிற Ranjith வந்து என்ன மாதிரியான கேமை வந்து விளையாட போகிறாரு, ஸோ Ranjith தோட விளையாட்டு வந்து எப்படி இருக்க போகுது, அதுக்கு எதிர்வினையை அவர் வந்து எப்படி வந்து ஃபேஸ் பண்ண போகிறாரு அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பட் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸை வந்து அறிமுகப்படுத்தி வச்சார் Vijay sethupathi க்கு.
அதில் வந்து ஒரு ஃப்ரெண்ட் வந்து என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியை பற்றி கேட்குறாரு. அதுக்கு Vijay sethupathi பதில் சொல்கிறதுக்கு முன்னாடியே எங்கள் ஊரில் இப்படி கேட்குறது வழக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ உடனே சுதாரிச்சுக்கிட்ட Vijay sethupathi, அப்போ எங்கள் ஊரில் மட்டும் என்ன வந்தவங்களை வெளியே போகணுன்னா சொல்ல போகிறோம், சாப்பிடாம போகணுன்னா சொல்ல போகிறோம், எல்லா ஊர்லேயும் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறது வழக்கம் தாங்க, இதில் என்ன இதுலேயும் ஊர் பெருமை அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக வந்து நோஸ் கட் பண்ணி விட்டுறாரு. ஸோ சோஷியல்
சாப்பிட்டேன் சார். நீங்கள் சாப்பிட்டீங்களா சார்?
எங்கள் ஊரில் இது முதல்ல கேட்போம் எப்பவுமே.
எங்கள் ஊர்லேயும் கேட்போம் சார், அது வழக்கம் தான் சார். அது எல்லாத்துக்கும் ஊர் பெருமை சார் இருக்கிறது.
Thank you.
அன்பா கவனிக்கிறது எல்லா ஊர்லேயும் இருக்குதுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எங்கள் ஊரில் இருக்குதுங்க. எங்கள் ஊரில் வந்தால் வெளியே போனால் சொல்லுவோம்.
ஸோ இதுவே கமலாக இருந்திருந்தானா கோவை மக்கள்கிட்ட இதையே ஓட்டாக மாற்றிருப்பார் அப்படின்ட்டு ஒரு பக்கம் ஒரு கமெண்ட்ஸும், ஸோ Vijay sethupathi கிட்ட கொஞ்சம் பார்த்து தான் பேசணும் நீங்களாம் அப்படிங்கிற மாதிரியான சில கமெண்ட்ஸும் வந்து Vijay Sethupathியோட இந்த நடவடிக்கையில் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.